அமுதா, நம்ம வனஜாவோட அப்பா நேற்று இரவு நெஞ்சு வலியில இறந்து விட்டாராம். நாளை காலை பத்து மணிக்கு அடக்கம் எடுக்கிறாங்களாம். உன் நாத்தனார் அகல்யாவுக்கு வனஜா தோழிதானே, அதனால் அவளுக்கும் சொல்லிவிடு என்று சொன்னால் என்று தான் சொல்ல வேண்டும். வள்ளி, என்ன சொல்ற? நல்லா தானே இருந்தார், எப்படி நெஞ்சு வலி வந்தது? அவருக்கு குடிக்கும் பழக்கம் இருக்கு இல்லையா? நேற்று இரவு நண்பர்களோடு சேர்ந்து குடித்துவிட்டு எல்லோரும் இரவு மட்டன் பிரியாணி சாப்பிட்டு இருக்காங்க போல. வயதானவர் இல்லையா, அதான் நெஞ்சு வலி வந்திருக்கு என்று சொன்னார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். அப்படி என்னதான் இருக்கோ இந்த குடியில், எல்லோரும் குடித்துவிட்டு இப்படி உயிரை விடுறாங்களோ தெரியவில்லை. சரி, நான் சொல்லிடுறேன், இரண்டு பேரும் சின்ன வயதிலிருந்தே தோழிகள் இல்லையா என்று சொன்னால் என்று தான் சொல்ல வேண்டும். அமுதா தன் கைபேசியில் அகல்யாவை அழைத்தாள். என்ன அண்ணி, காலையிலேயே கூப்பிட்டு இருக்கீங்க, எப்பவும் இரவு தான் கூப்பிடுவீங்க என்று அவள் சொன்னாள். அகல்யா, உன் தோழி வனஜாவோட அப்பா நேற்று இரவு குடித்துவிட்டு மட்டன் பிரியாணி சாப்பிட்டு வந்து படுத்திருக்கார். தூக்கத்திலேயே நெஞ்சு வலி வந்து இறந்து விட்டார். நாளைக்கு காலையில் தான் அடக்கம் எடுக்காங்களாம். உன்னிடம் இப்போவே சொன்னாதானே நீ வேலை முடித்து வர சரியாக இருக்கும், அதனால தான் கூப்பிட்டேன் என்று சொன்னால் என்று தான் சொல்ல வேண்டும். ஐயோ, எத்தனை முறை வனஜா சண்டை போட்டு இருப்பா இந்த குடியை விட சொல்லி. இந்த மாமா கேட்கவே இல்லை. இப்போ பாருங்க, அதனாலேயே உயிரை விட்டுட்டார். அப்படி ஏன் தான் எல்லோரும் இந்த குடியை கட்டிக்கிட்டு அலையிறாங்களோ என்று சொன்னால் என்று தான் சொல்ல வேண்டும். அண்ணி, எனக்கு நாளைக்கு விடுமுறை எடுக்க முடியாது. நான் இன்னைக்கு சாயங்காலமே வரேன். நான் வந்த பிறகு நாம் சேர்ந்தே போகலாம் என்றாள் என்று தான் சொல்ல வேண்டும். சரி அகல்யா, நான் போகலை, நீ வந்த பிறகே போகலாம். வள்ளியும் வரேன் என்று சொன்னாள். அவளையும் கூட்டிக் கொண்டு போகலாம் என்று சொல்லிவிட்டு கைபேசியை துண்டித்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். சாயங்காலம் அகல்யா வந்ததும் அமுதாவும் வள்ளியும் சேர்ந்து துக்கம் விசாரிக்க வனஜா வீட்டிற்கு சென்றார்கள். அகல்யாவை கண்டதும் வனஜா கதறினாள். அவள் தங்கை அம்மா என்று எல்லோரும் கதறினார்கள். இதை பார்த்து அமுதாவும் வள்ளியும் சேர்ந்து அழுதார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும்.
அகல்யா முகத்தில் சோகம் மட்டும் நிறைந்திருந்தது. ஆனால் அவள் கண்களில் கண்ணீர் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். வனஜாவுக்கு அவள் வீட்டில் எல்லோருக்கும் ஆறுதல் கூறிவிட்டு மூவரும் ஒரு இடம் பார்த்து அமர்ந்து கொண்டார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். உறவுகள் எல்லாம் ஒவ்வொருவராக வர வனஜாவும் அவள் குடும்பமும் எல்லோரையும் பார்த்து பார்த்து அழுது கொண்டே இருந்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அதை கண்டு அமுதாவும் வள்ளியும் அழுதார்கள். ஆனால் அகல்யா வனஜாவுக்கு ஆறுதல் மட்டும் சொல்லிக்கொண்டே இருந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அவள் கண்களில் கண்ணீர் என்பதே இல்லை. அவள் சுபாவம் அப்படி. அவ்வளவு எளிதில் எதற்கும் கண்ணீர் சிந்த மாட்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அமுதாவுக்கும் வள்ளிக்கும் இடையில் அகல்யா இருந்ததால் அவளையே கவனித்து கொண்டிருந்த வள்ளி அமுதாவிடம் மெதுவாக, இத்தனை பேர் அழுவதை பார்த்தும் அகல்யா கண்ணில் ஒரு சொட்டு கண்ணீர் வரலையே என்று கேட்க, அகல்யா வள்ளியை பார்த்து முறைக்க, அமுதா மெதுவாக வள்ளியிடம், அது உனக்கு தெரியாதா? அதை நாங்கள் எப்பவோ கண்டுபிடிச்சிட்டோம் என்று சொல்ல, அகல்யாவும் வள்ளியும் என்ன என்பது போல அவளையே பார்த்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அதை ஏன் கேட்குற? நாங்களும் இப்படி தான் பலமுறை அவளை கவனித்தோம், அதற்கு பிறகுதான் தெரிந்து கொண்டோம் என்று சொன்னார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். இருவரும் பெரிய குழப்பத்துடன் அவளை மீண்டும் பார்க்க, அண்ணி என்ன உளறுகிறாள், நமக்கு தெரியாமல் நம்மிடம் என்ன கண்டுபிடித்தாள் என்று யோசிக்க, வள்ளியோ இவளுக்கு உடம்புல ஏதோ பிரச்சனை இருக்கோ என்று யோசித்து அமுதாவிடம் என்ன என்று சொல்லு என்றாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அமுதா மெதுவாக, அது கடவுள் இவளை படைக்கும் போது இவள் கண்ணில் கண்ணீர் தொட்டியை படைக்க மறந்து விட்டார். அதனால்தான் இவள் மனதிலும் முகத்திலும் சோகம் நிறைய இருந்தாலும் கண்ணில் கண்ணீர் வராது என்று தன் முகத்தை சோகமாக வைத்து கொண்டு சொன்னாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அகல்யா தன் அண்ணியை பார்த்து முறைக்க, வள்ளி அவள் என்னமோ ஏதோ என்று நினைத்து, ஆனால் அமுதா இப்படி சொல்வதை கேட்டதும் அமுதாவை பார்த்து அப்படியா என்று பரிதாபமாக கேட்க, அவளும் ஆமா என்று பரிதாபமாக சொல்ல, வள்ளியால் அங்கே சிரிக்கவும் முடியாமல் சிரிப்பை அடக்கவும் முடியாமல் தன் புடவை முந்தானையை எடுத்து முகத்தை நன்றாக மூடிக்கொண்டு குலுங்கி குலுங்கி சிரிக்க, அருகிலிருந்த பாட்டி வள்ளி அலறாள் என்று நினைத்து வள்ளியை பிடித்து ஓவென்று ஒப்பாரி வைக்க, அதை பார்த்த அருகிலிருந்த இன்னும் இருவரும் வள்ளியை பிடித்து கொண்டு ஒப்பாரி வைத்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அகல்யா உடனே அமுதாவையும் வள்ளியையும் வெளியில் அழைத்து கொண்டு வந்து அவர்களிடம், ஒருவருக்கு கண்ணீர் வரவில்லை என்பதற்காக அவர்கள் கல் மனது படைத்தவர்கள் என்று அர்த்தமில்லை. வேதனைகளை தாங்க கூடிய மனது அவர்களுக்கு அதிகமாகவே இருக்கிறது. அதை கண்ணீர் மூலம் காட்ட வேண்டிய அவசியமில்லை. எந்த இடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டுமென்ற எண்ணம் கூட உங்களுக்கு இல்லையா என்று கேட்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். தன் கணவனை இழந்த வேதனையில் மனைவியும், தன் தந்தையை இழந்த வேதனையில் பிள்ளைகளும் உறவுகளும் இருக்கும் இந்த நிலையில் இப்படி கேலி செய்து விளையாடுகிறீர்களே, அவர்களின் வேதனையில் பங்கெடுக்க முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை, இந்த மாதிரி அநாகரிகமாக நடந்து கொள்ளாமல் இருங்கள். நமக்கும் இந்த மாதிரி நிலைமை ஒரு நாள் வரும், அதை புரிந்து கொள்ளுங்கள் என்று தன் தோழி வனஜாவின் அருகில் அமர்ந்து கொண்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும் என்றாள் என்றான்.